குடியரசு துணைத் தலைவர் சி.பி. ராதாகிருஷ்ணன் கோவை வருகை. இன்னும் சற்று நேரத்தில் கொடிசியாவில் தொழிலதிபர்கள், மாநகர முக்கியஸ்தர்கள் பங்கேற்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். பிற்பகல் 12:15 மணிக்கு கோவை மாநகராட்சி பிரதான அலுவலக வளாகத்தில் உள்ள காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். பின்னர் அரசு விருந்தினர் மாளிகையில் சர்க்யூட் ஹவுஸ் மதிய உணவு ஓய்வு. பின்னர் 2:30 மணிக்கு அளவில் பேரூர் தமிழ் கல்லூரி வளாகத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். மாலை 4 மணிக்கு பேரூரில் இருந்து புறப்பட்டு திருப்பூர் பயணம் என திட்டமிடப்பட்டுள்ளது.
கேட்காமலேயே ஓராண்டு காலத்திற்கு அந்த காயர் போர்டு சேர்மனுடைய பதவியை நீடித்து தந்தார்கள். இப்படிப்பட்ட தலைவர்கள் உருவாகிற பொழுதுதான் நாடு உண்மையிலேயே உன்னத நிலையை அடையும். யார் தனக்கு வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் என்று பார்க்காமல், யார் சாதனை புரிவதற்கும் மக்களுடைய பணியிலே தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்த்து உயர்த்துகிற பொழுதுதான் பொது வாழ்க்கையினுடைய தரம் உயரும். பொது வாழ்க்கையிலே மூலமாக இந்த சமுதாயத்திற்கு நாம் ஆற்றுகின்ற பணிகள் வெற்றிகரமானதாக அமையும். அதற்கு பிறகு நடந்த தேர்தலிலே நான் தோற்றுவிடுகிறேன். 2 முறை எப்படி வெற்றி பெற்றேன் என்று தெரியாத போது 3 முறை எப்படி தோற்று போனேன் என்பதும் தெரியவில்லை. எல்லோருமே சொன்னார்கள், நீங்கள் தான் வெற்றி பெறப் போகிறீர்கள் என்று சொன்னார்கள். ஆனாலும் தோற்றுவிட்டோம். தோல்வி என்பதை எப்படி வெற்றியை நாம் ஏற்றுக்கொள்கிற பொழுது தோல்வியையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற மனப்பக்குவத்தை விவேகானந்தருடைய சிந்தனைகள் இந்த நாட்டுக்கு தந்திருக்கிறது. அதில் ஒரு பகுதி தான் என்னுடைய சிந்தனையாக நான் ஏற்றுக்கொண்டேன். அதற்கு பிறகு ஒரு நாள் மோடி அவர்களிடத்திலே இருந்து ஒரு கால் வருகிறது. பொதுவாக நான் நயினார் அவர்களுக்கு நன்றாக தெரியும், எந்த கால் வந்தாலும் உடனே ஒரு ஸ்ட்ரோக்கிலே அட்டன் பண்ணுகின்ற பழக்கம் பொதுவாக எனக்கு குறைவு. ஆனால் அது பெருமையாக சொல்லவில்லை, அது ஒரு பலவீனம்தான். ஆனால் அன்றைக்கு போனை எடுத்தேன், உடனே மோடி அவர்கள் லைனிலே வந்தார்கள். எனக்கு ஆச்சரியம். அவர் சொன்னார்கள், நான் I want to send you somewhere, இதுதான் சொன்னார். நான் அவர் இடத்துல சொன்னேன், ஜி as you wish. அதுக்கப்புறம் 3 நாட்கள் 4 நாட்கள் ஒன்றும் தெரியவில்லை. நான் திருப்பூர் மாநகரத்திலே ராம்ராஜ் அவர்களுடைய தகப்பனார் இறந்து விட்டார்கள். அந்த கண்டோலன்ஸுக்கு போய்விட்டு எல்லோருக்கும் கும்பிடை போட்டுவிட்டு காரில் ஏறிய உடனே தொலைக்காட்சியிலே இருந்து தொடர்ச்சியாக ஃபோன். அதில் முதல் முதலான ஃபோன் யாரிடத்துல இருந்து வந்தது என்று சொன்னால் சன் டிவியிலே இருந்து தான் வந்தது. அந்த சன் டிவி தொலைக்காட்சியை சார்ந்தவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய ஆளுநராக பொறுப்பேற்க வேண்டும், அது செய்தியாக வந்திருக்கிறது என்று சொன்னார்கள். நான் எதிர்பார்க்கவில்லை, அது நடந்தது. இதை ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், எது எப்பொழுது நடக்க வேண்டுமோ அது அப்பொழுது நடந்தே தீரும். அதுதான் கடவுளினுடைய சித்தம். அதைத்தான் நான் இங்கே கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். பல நேரங்களில் நாம் உழைக்கிறோம், வெற்றி கிடைக்கவே இல்லை. சில நேரங்களில் நாம் எதிர்பாராத மிகப்பெரிய வெற்றி நம்மை வந்தடைகிறது. இரண்டையும் ஒரு மனதாக ஏற்றுக்கொள்கின்ற பக்குவத்தை தான் நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள். அதற்கு பிறகு ஜார்க்கண்டிலே இருந்து தெலுங்கானாவுக்கும் பாண்டிச்சேரிக்கும் ஒரே நேரத்தில் 3 மாநிலங்களுக்கு ஆளுநராக பொறுப்பேற்றுக் கொள்கின்ற வாய்ப்பை தந்தார்கள். அதில் ஏறத்தாழ ஒரு ஜார்க்கண்டிலே ஒரு 18 மாதங்கள், 3 மாநிலங்களுக்கும் பொறுப்பாளராக ஒரு 4 மாதங்கள், பிறகு இந்திய தேசத்தினுடைய மிக முக்கியமான மாநிலமான மகாராஷ்டிரத்திற்கு ஆளுநர் பொறுப்பு சரியாக 13 மாதங்கள். அதற்கு பிறகு இன்றைக்கு உங்களுடைய அன்பால், உங்களுடைய பிரார்த்தனைகளால், உங்களுடைய ஆசீர்வாதங்களால் இன்றைக்கு இந்திய தேசத்தினுடைய துணை குடியரசுத் தலைவர் பொறுப்பினை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். இதெல்லாம் எதை காட்டுகிறது என்று சொன்னால், முயற்சிகள் நம்முடையவை, முடிவு இறைவனுடையது என்பதைத்தான் காட்டுவதாக நான் கருதுகிறேன். அப்படி இந்த தேசத்தினுடைய துணை குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட பின்பு ஒவ்வொரு இலாக்காவாக மந்திரிமார்கள் வந்து தொடர்ந்து சந்தித்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுடைய டிபார்ட்மெண்ட்டில், அவர்களுடைய இலாக்காக்களில் எத்தகைய சாதனைகளை இதுவரை செய்து கொண்டிருக்கிறார்கள், எதிர்காலத்தில் என்னென்னலாம் சாதிப்பதற்கு உரிய டார்கெட்டை வகுத்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அப்படி சொன்னபோது நான் ரயில்வே மந்திரி அவர்களை சந்தித்தேன். அவர்களிடத்தில் 2 வேண்டுகோளை வைத்தேன். ஒன்று, எர்ணாகுளத்திலே இருந்து பெங்களூருக்கு வந்தே பாரத் ட்ரெயின், அது இந்த 4 டெக்ஸ்டைல் சென்டர்களிலுமே நிற்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளோடு வைத்தேன். கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம் இந்த நான்கிலும் நின்று செல்ல வேண்டும், அப்பொழுதுதான் இங்கே இருக்கின்றவர்களுக்கு அது பயன்படும் என்று சொன்னேன். விரைவிலேயே அது வர இருக்கிறது என்பதை நான் பெருமையோடு உங்களிடத்திலே குறிப்பிட முடியும். அதே போல ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய ஆளுநராக இருந்த நேரத்தில் தொழிலாளிகள் இல்லாமல் தொழில் வளருமா என்றால் அது சாத்தியமில்லை. தொழிலாளருடைய எண்ணிக்கையை கூட்டலாம், குறைக்கலாமே தவிர மாடர்னைசேஷன் மூலமாக தொழிலாளர்களை இல்லாத ஒரு தொழில் வளர்ச்சி என்பது சாத்தியம் என்று நான் கருதவில்லை. அந்த ஜார்க்கண்டிலே இருந்து வருகின்ற தொழிலாளர்களுடைய நிலையை நாம் மனதிலே கொள்ள வேண்டும். ஏதோ ஆடுகளை பட்டியிலே அடைப்பதைப் போல அந்த ரயில் பெட்டிகளிலே அவர்கள் ஏறிக்கொண்டு வருவதை பார்த்தபோது நான் சொன்னேன், நீங்கள் தினந்தோறும் ஒரு ரயில் கோவைக்கும் ராஞ்சிக்கும் தர வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை நான் வைத்திருந்தேன். இன்றைக்கு அதுவும் சாத்தியமாய் இருக்கிறது. விரைவிலேயே கோவைக்கு தொழிலாளர்கள் வருகைக்காக ஒரு ரயில், புதிய ரயில் வர இருக்கிறது. இங்கே பேசுகிற போது சொன்னார்கள், இந்த விமான தளத்தை, ஏர்போர்ட்டை பெரிதாக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைத்தார்கள். நம்மிலே கூட பல பேர் இங்கே நினைக்கிறோம், ஏர்போர்ட் பெரிதாவதன் மூலமாக என்ன தொழில் வளர்ச்சி வந்துவிடும். அதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் எது என்று கேட்டீர்கள் என்று சொன்னால் பெங்களூர் தான். இன்றைக்கு கர்நாடக மாநிலத்தினுடைய மகத்தான வளர்ச்சி அந்த மிகப்பெரிய பெங்களூர் விமான நிலையத்தினால் மட்டும்தான் சாத்தியமாகி இருக்கிறது. ஒரு பகுதியினுடைய வளர்ச்சியை துரிதப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அந்த பகுதிக்கு வந்து போகின்ற வசதிகள் பெருக வேண்டும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்று சொல்கிற அடிப்படை கட்டுமானங்கள் பெருகாமல் ஒரு பொருளாதார வளர்ச்சி என்பது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வளர்ந்த பின்பு அது அப்படியே தேங்கி நிற்கின்ற தண்ணீரை போல மாறிவிடும். இன்றைக்கு கர்நாடகம் மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் பெங்களூரிலே இருக்கின்ற அந்த விமானத்தளம்தான். நீங்கள் பெங்களூர் சென்று விட்டால் எங்கே வேண்டுமானாலும் செல்லலாம் இந்தியாவில். அதை இந்த விமான தளத்தை விரிவாக்குவதோடு மட்டுமல்லாமல் பல சர்வதேச விமானங்கள் கோவை மாநகரத்துக்கு வந்து செல்ல வேண்டும். அதுதான் தொழில் வளர்ச்சிக்கு உதவும் என்பதை நான் புரிந்தே நிற்கின்றேன். அதற்கும் உறுதுணையாக இருப்பேன். அண்ணன் விவசாயிகளுடைய பிரச்சனைகள் எல்லாம் சொன்னார்கள்.
நான் ஏற்கனவே சொன்னேனே, தொழில் வளர்ந்தால் விவசாயத்தையும் வளர்த்த முடியும் என்று. தொழில் வளர்ந்த காரணத்தால் தான் இன்றைக்கு அவிநாசி அத்திக்கடவு திட்டம் நடைமுறையிலே சாத்தியமாகியிருக்கிறது. தொழில் வளர்ச்சி, அதன் மூலமாக வருகின்ற வருமானம், அந்த தொழில் வளர்ச்சிக்கு தேவையான மின்சாரத்தை உற்பத்தி செய்வதிலே தமிழகம் பிற மாநிலங்களிலிருந்தும் மிக எளிதாக மின்சாரத்தை வாங்கக்கூடிய நிலையிலே தமிழகம். அதனால்தான் இங்கே இருந்து ஓடுகின்ற நீர் அங்கே சென்று மீண்டும் திரும்பி இங்கேயே வருகிறது. இது சாத்தியமா என்று கேட்டால் இதுவும் சாத்தியமாகி இருக்கிறது. நாமெல்லாம் நினைத்தோம், நீர் ஓடுகின்ற நிலையிலேயே எல்லா குளங்களையும் நிரப்ப வேண்டும் என்று நினைத்தோம். அப்பொழுது காலங்காலமாக இருக்கின்ற விவசாய பெருமக்கள், அந்த பாசனத்தை விவசாய பெருமக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த போது, இங்கே இருந்து நீர் சென்றாலும் வெள்ள காலங்களிலே அது திருப்பி இங்கே எடுத்து வரப்படுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். இது எதனால் சாத்தியம் என்று சொன்னால் தமிழகத்தினுடைய வளர்ச்சி, அந்த வளர்ச்சியிலே கிடைக்கின்ற வருமானத்தின் மூலமாகத்தான் சாத்தியமாகியிருக்கிறது. அதே போல அண்ணனே சொன்னார்கள், இன்றைக்கு தென்னை மர விவசாயிகளுடைய நலன்தான் காக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் காயர் தொழில் நன்றாக இருந்தால் தான் அது சாத்தியம். நான் பொறுப்பேற்றுக் கொள்கிற பொழுது 50 பைசாக்கு விட்டுக்கொண்ட, 10 பைசா 20 பைசாக்கு விட்டு கொண்டிருந்த அந்த தேங்காய் மட்டை நான் அந்த பதவியை நிறைவு செய்கிற பொழுது 5 ரூபாய்க்கு சென்றது என்பதை இந்த நேரத்திலே கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். அதே போல் இங்கே அமர்ந்திருக்கிற சொல்லேருவன் செல்லமுத்து அவர்கள், அண்ணன் அவர்கள் டெல்லிக்கு வந்திருந்த நேரத்தில் வாஜ்பாயுடைய அரசாங்கம், பாராளுமன்ற உறுப்பினராக நான் இருக்கிறேன். அப்பொழுது அவர்கள் ஒரு வேண்டுகோளை வைத்தார்கள், இன்றைக்கு நீங்கள் பாராளுமன்றத்திலே பேச வேண்டும், தேங்காய்க்கு இதுவரை குறைந்தபட்ச விலை கிடையாது, நீங்கள் இன்றைக்கு பேசுவதன் மூலமாக ஒரு கிலோவிற்கு குறைந்தபட்ச விலையை நிர்ணயிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். நான் நினைக்கிறேன் அன்றைக்கு 39 ரூபா 50 பைசாவோ என்று நினைக்கிறேன். அது குறைந்தபட்ச விலையாக நிர்ணயிக்கப்பட்டது. அதன் பிறகு இன்றைக்கு அது ஏறத்தாழ 100 ரூபாயை நெருங்கி கொண்டிருக்கிறது என்று கருதுகிறேன். நாம் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். அதற்கு நமக்கு தேவை பொறுமையும் தொடர்ந்து நாம் அணுகுகின்ற அந்த அணுகுமுறையும் தான் தேவை. அது நிறையவே நம்முடைய கொங்கு மண்டலத்தில் இருக்கிறது. அதனால் கொங்கு மண்டலத்தினுடைய வளர்ச்சி நிச்சயமானது, மகத்தானதாக இருக்கும். விக்சித் பாரத் என்று சொல்கிற பொழுது அதில் மிகப்பெரிய பங்கு நம்முடைய தமிழகத்திற்கும் கொங்கு மண்டலத்திற்கும் நிச்சயமாக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இதேபோல்தான் இந்த கொடிசியாவினுடைய வரலாறு தான் நம் அனைவருக்கும் ஒரு எடுத்துக்காட்டான வரலாறு. இந்த கொடிசியாவை தோற்றுவிக்கிற பொழுது எவ்வளவு இன்னல் பட்டார்கள். அண்ணன் வரதராஜ அண்ணன் இங்கே உட்கார்ந்துருக்கிறார். வணக்கம் வணக்கம். அண்ணன் வரதராஜ அண்ணன் இதை போடுவதற்கு எவ்வளவோ சிரமப்பட்டார்கள். எல்லோரும் சிரமப்பட்டார்கள். அதில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருந்தவரை குறிப்பிடுவது எல்லோரையும் குறிப்பிடுவதற்கு சமம். இன்றைக்கு சிபி ராதாகிருஷ்ணன் குடியரசு துணைத் தலைவர் என்று சொன்னால் அது உங்கள் அனைவரையும் குடியரசு துணைத் தலைவராக ஆக்குவது போன்றது தான். எல்லோரையும் ஆக்க முடியாது அல்லவா? அதுபோல ஒருவரை பாராட்டினால் அது ஒட்டுமொத்த அந்த பகுதியை பாராட்டுவதாகத்தான் அர்த்தம். ரோடு கிடையாது. இன்றைக்கு ரோடை கொண்டு வர வேண்டும். அந்த ரோட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் வாஜ்பாயை அழைத்து வந்தால்தான் ரோடு வரும் என்கின்ற நிலைமை. வாஜ்பாய் அவர்களை அழைத்து வருகிறவர்கள் அவர் ஒத்துக்கொண்டார்கள். ஆனால் ரோடு போடுவதற்கு பல சிரமங்கள் அன்றைக்கு இருந்தது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு அதிகபட்சமாக அன்றைக்கு 5 லட்சம் தான் ஒரு ப்ராஜெக்டுக்கு ஒதுக்க முடியும். ஆனால் நான் பாராளுமன்றத்திலே பேசி ஒரு ஸ்பெஷல் பர்மிஷனை வாங்கி அன்றைக்கு 15 லட்சம் ரூபாய் தான் ஒதுக்கணும். முதல் ரோடு அந்த 15 லட்சம் ரூபாயிலே வந்தது தான். ஆனால் இன்றைக்கு தொழில் வளர்ச்சிக்கு என்று பல பேரும் சொன்னபோது இது தொழில் வளர்ச்சிக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு என்று நான் சொன்னேன். அதை நம்முடைய விவசாய சங்கத்தினுடைய தலைவர் மிக அழகாக கோட்டிட்டு காட்டினார்கள். இந்த கொடிசியா இல்லை என்று சொன்னால் விவசாயிகளுக்கான ஒரு கண்காட்சி, பொருட்காட்சி, விவசாயத்தை எப்படி லாபகரமாக்குவதற்கு அதற்கான தேவையான மிஷினரிகள், அதற்கு தேவையான விதைகள் எல்லாவற்றையும் ஒரு இடத்திலே காண்கின்றது. இதுவரை நடந்த எக்ஸிபிஷன்களிலே மிக அதிகமான நபர்கள் வந்து சென்றது எது என்று கேட்டால் அந்த விவசாயத்துக்கான பொருட்காட்சி தான் என்பதை எல்லோரையும் பெருமையோடு நாம் குறிப்பிட முடிகிறது. ஆக எடுக்கின்ற நல் முயற்சிகளில் நம்முடைய உணர்வும் உள்ளமும் ஒரு சேர இணைந்து செயல்படும் என்று சொன்னால் அது மகத்தான வெற்றி பெறும். அதற்காகத்தான் இதையெல்லாம் நான் கோடிட்டு காட்டினேன். இன்றைக்கு இந்தியாவிலேயே இவ்வளவு பெரிய ஒரு சிறு தொழில் முனைவோர்களால் உருவாக்கப்பட்டிருக்கின்ற ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கிறதா என்றால் இல்லை. அதிலேயும் நம்முடைய கோவை மாநகரம்தான் பாரத தேசத்திற்கே வழிகாட்டுகின்ற மிகப்பெரிய நகரமாக இருக்கிறது.
என் ஊனோடும் உணர்வுகளோடும் உதிரத்தோடும் என்றைக்கும் பிரிக்க இயலாமல் இரண்டர கலந்திருக்கின்ற எனது அருமை கோவை மக்களின் ஆசிகளோடும் மக்களின் அன்போடும் ஆதரவோடும் நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற இந்த 140 கோடி மக்களின் ஒரு மகத்தான நாட்டின் ஒரு புனித திருநாட்டின் துணை குடியரசுத் தலைவர் பொறுப்பிலே மிகச் சிறப்பாக பணியாற்றுவதற்கு என்னை அர்ப்பணித்துக் கொள்வேன். உங்கள் ஆசிகளும் அன்பும் வாழ்த்துக்களும் என்னோடு இருக்கும்போது எனக்கு வேறு எதுவும் தேவையில்லை என்று கூறி என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்து, எவ்வளவு உயரத்திலே இருந்தாலும் உங்களில் ஒருவனாகத்தான் இருப்பேன். ஏனென்று சொன்னால் இந்த உயர்வு எனக்கானதல்ல, உங்களால் என்று கூறி விடைபெறுகிறேன். பாரத் மாதா கி. நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு துணை குடியரசுத் தலைவர் அவர்களுடைய யதார்த்தமான உரை நம் அனைவரையுமே நெகிழ வைத்தது. கருத்தாளமிக்க உங்கள் உரை என்றென்றும் எங்கள் நினைவுகளிலே நிற்கும். உங்களுடைய பங்கேற்புக்கும் தங்களுடைய நேரத்துக்கும் அவையோரது நன்றிகளை சமர்ப்பிக்கின்றோம். விழாவின் நிறைவாக நன்றி உரையாற்ற வருகின்றார் இந்திய தொழில் வர்த்தக சபை கோவை பிரிவின் தலைவர் திரு ராஜேஷ் லுந்த் அவர்கள்.
Respected Vice President of India, Sri C.P. Radhakrishnan ji, Mr. M. Manikam, Chairman, Reception Committee, distinguished guests on and off the dais, our respected members of Parliament, members of Legislative Assembly, and district officials, the President, office bearers and members of all member associations, all the invitees, staff of CODISSIA and Cointech, friends from press and electronic media, ladies and gentlemen, a very good afternoon to all of you. On behalf of the citizens of Coimbatore and myself, it is my proud privilege to propose this vote of thanks for this momentous occasion. First and foremost, I would like to express our deepest gratitude to our Honorable Vice President of India, Sri C.P. Radhakrishnan ji, for graciously accepting our invitation and taking time off despite his extremely busy schedule to visit Coimbatore. And it's the first place where he's accepted to the felicitation. In fact, our Vice President has come straight from Seychelles, where he had gone for an official engagement. Sir, your presence here has brought us immense joy and pride to the entire industrial and citizens of Coimbatore. We also thank you for sharing your political journey and your experiences.